arvind kejriwal கைது. சென்னையில் போராட்டம் நடத்திய திமுக. மதுபான கொள்கை வழக்கில் அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து சம்மன் அனுப்பி வந்தது. காணொலி காட்சி மூலம் ஆஜ- ஆஜரான arvind kejriwal நேரில் ஆஜராவதை தவிர்த்து வந்தார். அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துடன் தனக்கு சம்மன் அனுப்பப்படுவதாக கூறி புறக்கணித்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு பனிரெண்டு பேர் கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழு கெஜ்ரிவால் வீட்டுக்கு சென்று விசாரணை நடத்தி அதன் முடிவில் அவரை கைது செய்தனர். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைதுக்கு நாடு முழுவதும் பல்வேறு க- தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் திமுக சார்பாக தெற்கு ரயில்வே தலைமை அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக எம்பி தயாநிதி மாறன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய தயாநிதி மாறன், சிஏஜி அறிக்கையில் பாஜக மோடி அரசு ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி ஒரு விசாரணையை கூட சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்ட எந்த அமைப்பும் மேற்கொள்ளவில்லை. ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்துள்ளனர். இது தொடர்பான வழக்கில் சிலரை கைது செய்து ஓராண்டு காலம் சிறையில் அடைக்கின்றனர். அதன் பின் அவர்கள் அப்ரூவராக மாறி கெஜ்ரிவால் ஊழல் செய்தார் என்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவரை கைது செய்கின்றனர். டெல்லியிலும் பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி மிக வலிமையாக உள்ளது. அவர்கள் அங்கு ஆட்சி நடத்தி வருகிறார்கள். ஹரியானாவிலும் ஆம் ஆத்மி கால் பதிக்க தொடங்கிவிட்டது. இதை திசை திருப்பும் வகையில் அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக கெஜ்ரிவாலை முதலமைச்சர் என்று கூட பாராமல் கைது செய்துள்ளனர் என்று கூறினார்.